கலவரத்துக்காகவே பிறந்தவர் தான் அமித்ஷா. ஆனா அமித்ஷா சங்கீர்த்தனம் பாம்பேல எடுக்கும், மதுரையில எடுக்காது, தமிழ்நாட்டில் எடுக்காது. நீ வந்து என்ன நினைக்கிறீங்க? கலவரத்தை உருவாக்க நினைக்கிற. சிக்கந்தர் மலையிலிருந்து ஒரு செங்கலை கூட சங்கி கூட்டம் எடுத்து செல்ல முடியாது. எழுதி வச்சுக்க. அது அயோத்தி. ஓ அயோக்கியத்தை நாங்க எடுக்க, இங்க எடுக்க விட மாட்டோம்.
ஆன்மீக மாநாடு என்றால் அமித்ஷாவுக்கு என்ன வேலை?
ஜூன் இருபத்தி ரெண்டு அன்று அவர்கள் கலவரம் செய்வதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. அந்த கோணத்தில் ஆட்களை திரட்டி வருகிறார்கள். அப்ப தமிழ்நாடு அரசு உளவுத்துறையும் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? இதுவரை அவங்க அனுமதி இல்லாம இப்படி ஃப்ரீயா அவங்க வேலை செய்யறாங்க.
வடக்கே ராமன், தெற்கே முருகனா?
அறுபடை வீடுகளிலும் சமஸ்கிருதம் தான் ஒலிக்கிறது. ஏன் அமித்ஷா கேட்கல? அமித்ஷா கேட்கணும்ல. தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழ்ல ஏன் அர்ச்சனை பண்ணல? அமித்ஷா ஏன் கேட்க மாட்டாரு? bjp முருகன் நேற்று பேசுறாரு, முருகன் மாநாடுன்னு கேட்க வேண்டியதானே? அவருக்கு தெரியாதா?
அன்னை தமிழில் அர்ச்சனை இல்லை, தமிழனும் அர்ச்சகர் இல்லை. கருவறையில் சமஸ்கிருதம், காவி கூட்டம் கேட்குமா?
அமித்ஷாவுக்கு முருகனுக்கு என்ன சம்பந்தம்? அமித்ஷா வீட்டு பூஜை அறையில முருகன் படம் இருக்குமா? முருகனுக்கு நீங்க குஜராத்ல கோயில் கட்டுவீங்களா? சிக்கந்தர் தர்கான்னு அமித்ஷா பேச வேண்டிய அவசியம் என்னங்க? நீங்க bjp கூட்டம், bjp கூட்டத்துல சிக்கந்தர் தர்கான்னு பேசுறாரு. அப்ப அவங்க நோக்கம் என்ன? thiruparankundram பிரச்சனைக்கு தானே பேசுறாங்க. thiruparankundram Sikandar தர்காவை பள்ளிவாசலை இடிக்க வேண்டும் என்பது, பாபர் மசூதி இடித்தது போல அவங்க திட்டம் என்பது நேற்று அமித்ஷாவே சொல்லியிருக்காரு. இதை எப்படி நீங்க அனுமதிக்கிறீங்க? நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு நீதிமன்றத்தில் சொல்லிட்டு நாங்க மதவெறி பேச மாட்டோம்னு சொல்லிட்டு கச்ராஜா பேசுறாரு அயோத்தி போல மாறுன்னு நேற்று அமித்ஷாவும் பேசியிருக்கிறாரு. தமிழ்நாடு அரசு தடை செய்ய வேண்டாமா?
ஆன்மீகத்தின் பெயராலே பக்தர்களை ஏமாற்றி, தமிழர்களை ஏமாற்றி நடத்தப்படும் மாநாட்டை, பாஜக மாநாட்டை, சங் பரிவார் மாநாட்டை தடை செய், தடை செய்.
இருபத்தி ரெண்டாம் தேதி முருக பக்தர் மாநாடு நடத்துறேன்னு சொல்ற எச் ராஜா இன்னைக்கு வைகாசி திருவிழா எங்கேயாவது வேல் குத்திருக்கானா? இல்ல இந்த முருக பக்தர் மாநாட்டுக்கு வான்னு சொல்ற காரேஸ்வரர் எந்த ஆறுபடை விடுதாவது காவடி எடுத்து ஆடுறானா? நயினார் நாகேந்திர வீட்டு மனைவி அல்லது எச் ராஜா மனைவி பால் கூட எடுத்திருக்கா? இத பூரா நம்மளை எடுக்க வச்சுட்டு இவன் முருக பக்தர் என்ற பெயர்ல மதுரையில கலவரம் பண்ண வர்றான். வாஞ்சிநாதன் சொன்ன மாதிரி நாங்க மத நல்லிணக்க கூட்டம்னு சொல்லிட்டோம்.
காடேஸ்வரன் பேர்ல, இந்து முன்னணி பேர்ல அவன் முருக பக்தர் மாநாடுன்னு அனுமதி வெளியெல்லாம் விளம்பரப்படுத்திட்டு இன்னைக்கு bjp தான் அரசியல் மாநாடு நடத்துறோம் அப்படின்னு சொல்லி இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவே மதுரைக்கு வந்து இந்த மாநாட்டுக்கு கலவரம் பண்றதுக்கான திட்டம் போட்டிருக்கிற பெரிய சண்டியர். அவர் பதவியில விட உள்துறை அமைச்சரா இருக்கலாம். குஜராத்ல சண்டியர்த்தனம் பண்றது நமக்கு தெரியும், பாம்பேல சண்டியர்த்தனம் பண்ணது தெரியும். கலவரத்துக்காகவே பிறந்தவர் தான் அமித்ஷா. ஆனா அமித்ஷா சண்டியர்த்தனம் பாம்பேல எடுக்கும், மதுரையில எடுக்காது, தமிழ்நாட்டில் எடுக்காது. அத அமித்ஷா தெரிஞ்சுக்கிறா, நாங்க அனுமதிக்க மாட்டோம். உன்னுடைய சண்டியர்த்தனத்தை நேற்று ஆலோசனை பண்ணிருக்க. நேற்று என்ன செஞ்சிருக்கீங்க? கோடானு கோடி பணம் நேற்று சப்ளை செய்யப்பட்டிருக்கு. நான் பகிரங்கமா உளவுத்துறைக்கு சொல்றேன். பன்னிரெண்டாயிரத்துக்கு மேற்பட்டோர் வந்து வந்தவன் பூரா கலவரக்காரன், எல்லாத்துக்கும் பணம் கொடுத்து ஆயுதங்களோட வரப்போறான். உளவுத்துறை நான் எனக்கு கிடைச்ச தகவலை சொல்றோம். நாங்க இப்படித்தான் சொன்னோம். வாஞ்சிநாதன் மீதா பாண்டி உள்ளிட்ட கலெக்டரை பார்த்து அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ண போறாங்க, பாத்துக்கிறங்க, கவனமா இருக்குன்னு சொன்னோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் உளவுத்துறை கோட்டை விட்டீங்க. காடேஸ்வரன் தலைமையில திருப்பூர், ஈரோடு, கோவை மண்டலத்தில் இருக்கக்கூடிய வடக்கன்ஸை பூரா கொண்டு வந்து நாலு நாளைக்கு முன்னாடியே மதுரையில் இருக்கக்கூடிய bjp கார வீட்டுல பூரா உட்கார வச்சு நீதிமன்றம் நாலு மணிக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி தருது. அஞ்சு மணிக்கு பழங்காலத்துல எப்படி சேர்ந்தா கோட்டை விட்டுட்டீங்க. நாங்க இங்க இருக்கிறவங்க யாரும் திராவிட மாடல் அரசுக்கு எதிராக இல்ல, உங்க கருத்துக்கு எதிராக இருக்கும். அவர் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் சொன்ன மாதிரி முருக பக்தர் மாநாடு சேகர் பாபு நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. அட்மினிஸ்ட்ரேட் நிர்வாகத்தை தான் பார்க்கணும், அதை எதிர்த்தான். ஆனா அந்த முருக பக்தர் மாநாட்டுக்கு எச் ராஜா போனானா? அந்த முருக பக்தர் மாநாட்டுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த அமைப்பு முருக பக்தர் மாநாடு நடத்துற காடேஸ்வரர் நயினார் நாகேந்திரன் யாராவது போனாங்களா? அப்ப நீங்க நடத்துறது முருக பக்தர் மாநாடு அல்ல. வடக்க ராமனை தூக்குனீங்க, இங்க வந்து கேரளால ஐயப்பனை தூக்குற, இங்க வந்து முருகனை தூக்க பாக்குற, கலவரம் பண்றதுக்கு வேற என்ன நோக்கம்? ஆறு படை இருக்கு, ஆறு படையில நீ வந்து திருச்செந்தூர்ல மாநாடு போட வேண்டியதானே? அதை விட கேவலம் இவங்க என்ன சொல்றாங்க, நாளையில இருந்து இந்த ஆறு படை முருகனுக்கு சக்தி உருவாக்க போறாங்களாம். ஏய், முருகனுக்கே சக்தி உருவாக்குற ஆற்றல் உங்களுக்கு இருக்கடா? எப்படியா வந்துச்சு உங்களுக்கு? எவ்வளவு மக்களை வந்து மடையனாக்க நினைக்கிறான். தமிழ்நாடு ஒண்ணுதான் விழிப்பா இருக்கும். நூறாண்டு கால ஆர் எஸ் எஸ் இயக்கம், நூறாண்டு கால பொதுவுடைமை இயக்கம், நூறாண்டு கால திராவிட இயக்கம், சுயமரியாதை இயக்கம், நூறாண்டு காலம் தமிழகத்தில் மட்டும்தான் ஆர் எஸ் எஸ் தோற்கடிக்கப்பட்டிருக்கு. சித்தாந்த ரீதியாக சும்மா தோற்கடிக்கல, கருத்து ரீதியாக தோற்கடிச்சிருக்கான். அதனால அவன் என்ன நினைக்கிறான், இங்க எப்படி பழகிட்டு இருக்கிறான்? இஸ்லாமியரும் கிறிஸ்துவனும் எங்கள் தொப்புள் கொடி உறவுகள்.
நீ வந்து என்ன நினைக்கிறீங்க? கலவரத்தை உருவாக்க நினைக்கிற. சிக்கந்தர் மலையிலிருந்து ஒரு செங்கலை கூட சங்கி கூட்டம் எடுத்து செல்ல முடியாது, எழுதி வச்சுக்க. அது அயோத்தி. ஓ அயோக்கியத்தை நாங்க எடுக்க இங்க எடுக்க விட மாட்டோம். அதனால காவல்துறை சட்ட ஒழுங்கை பாதுகாருங்க. திராவிட மாடல் அரசு தடை செய்யுங்க. அதை தவிர்த்துட்டு எல்லா பகுதியிலிருந்து வருவான், வரட்டும், எனக்கு ஆட்சேபம் இல்லை. முருகன் பெருமையை பேசு, கந்த புராணம் பாடு, என்ன வேணாலும் செய்யு. ஆனா தகராறு பண்ணிட்டு போயிருவான். ஒரு இஸ்லாமியருடைய ஒரு மயிர் போனா கூட ஒரு காவிக்கார மதுரை விட்டு திரும்ப முடியாது, எழுதி வச்சுக்க. அது மாதிரி சிக்கந்தர் மலை பக்கம் போயிட்டு எவ்வளவு திரும்ப முடியாது. சட்டம் ஒழுங்கா பாதுகாக்க நினைக்கிற நாங்க பயங்கரவாதி அல்ல. நீதான் மகாத்மா காந்தியை கொலை செய்த கூட்டம், பாபர் மசூதி இடிச்ச கூட்டம், காளி கூட்டம், காவி கூட்டம். நாங்க ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வச்சிருக்கோம். இப்பயும் முறையிடுறோம், நீதிமன்றத்தை கேட்கிறோம், அரசை கேட்கிறோம், காவல்துறையை கேட்கிறோம். அயோத்தியில விட்டு கொடுத்தது மாதிரி விட்டு கொடுக்க மாட்டான். மதுரையிலிருந்து ஒரு சங்கி பையன் திரும்ப மாட்டான். எச்சரிக்கை, எச்சரிக்கை.
இந்து முன்னணி பாஜக சங் பரிவார் கூட்டமே கடவுள் முருகனை கட்சிக்கு இழுக்காதே. வடக்கே ராமன், தெற்கே முருகனா. வடக்கே ராமன், தெற்கே முருகனா. போதாதா போதாதா? கடவுளின் பேரிலே செய்திட்ட கலவரம் எல்லாம் போதாதா போதாதா?
கடவுளை, மதத்தை அரசியலுக்குள் இழுப்பதை நாங்கள் எதிர்க்கிறோம். இந்திய அரசியல் சட்டப்படி இந்திய நாடு ஒரு மதச்சார்பற்ற ஜனநாயக சோசலிச குடியரசு. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி மதத்தை, கடவுளை, ஆன்மீகத்தை அரசியலுக்கு பயன்படுத்தக்கூடாது. ஆனால் நேரடியாக பாஜக கட்சி முருகனின் பெயரால் கடவுளை, மதத்தை, ஆன்மீகத்தை, முருகனை அரசியலுக்கு பயன்படுத்துறாங்களே, எப்படி பயன்படுத்த முடியும்? நீங்க இப்ப தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சி, நீங்க எப்படி மதத்தை ஆன்மீகத்தில் கலப்பீர்கள்? இந்த ஒரு கேள்விக்கு பாஜக பதில் சொல்லணும். தமிழ்நாடு அரசு ஏன் தடை செய்யணும்னு கேட்கிறோம். கருத்துரிமைக்கு நாங்கள் எதிரானவர் அல்ல. மாநாடோ போராட்டமோ கூடாதுன்னு சொல்லல. கட்சியின் பேரால் bjp மாநாடு நடத்தணும். இத்தனை தடவை நாங்கள் தடுத்தோமா? அதெல்லாம் கிடையாது. இப்ப மதத்தில் மதத்தை அரசியலில் கொண்டு வந்து இணைக்கிறீங்க. இதற்கு முன்பாக வட மாநிலத்தில் ராமனை கொண்டு வந்து அரசியலில் இணைத்தார்கள். எத்தனை கலவரம், எத்தனை வன்முறை, எத்தனை மசூதி உடைக்கப்பட்டது. உச்சநீதிமன்றத்தில் வாக்குறுதி கொடுத்துட்டு மசூதியை போய் இடிச்சாங்க. இன்னைக்கு உயர் நீதிமன்றம் கேட்குது, காவல்துறை நடுநிலையோடு நடந்து கொள்ள வேண்டும். திமுக, அதாவது இந்து சமய அறநிலைத்துறை, நீங்க முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்துனீங்கல்ல என்று நீதிமன்றம் கேட்கிறது. நாங்கள் சொல்கிறோம், இந்து சமய அறநிலையத்துறையும் முருக பக்தர்கள் மாநாடு நடத்துனது தவறு. பக்தியை வளர்க்கறதுக்கு இந்து சமய அறநிலையத்துறை அரசாங்கமும் கிடையாது. நீங்க அந்த சொத்தையும் பாதுகாக்கிறதுக்கு மட்டும்தான் இருக்கிறீங்க, நிர்வாகம் பண்றதுக்கு தான் இருக்கிறீங்க. சேகர் பாபு அவர் அவர்களை செய்த போது தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை முற்போக்கு சக்திகளும் கண்டித்தோம். நாங்கள் சென்னையில் கூட்டம் நடத்திய அது தவறுன்னு கண்டிச்சோம். இப்ப சேகர் பாபு தவறு செய்கிறார் அப்படின்னா நீதிபதிகள் எதுக்கு அங்க போய் கலந்துக்கிட்டீங்க? இன்னைக்கு கேட்கிற நீதிபதிகள் எல்லாம் முத்தமிழ் முருகன் மாநாட்டில் போய் கலந்துக்கிட்டாங்க. ஏன் கலந்துக்கிறீங்க? நீங்க அரசியல் சட்டத்தில் உறுதிமொழி எடுத்துட்டு ஒரு மாதத்துக்கு போவீங்களா? சரி, சேகர் பாபு தவறு செய்தார் அதை சொல்றீங்க. அதே தவறை பாஜக செய்கிறது, இந்து முன்னணி செய்கிறது, நீதிமன்றம் அதை அனுமதிக்குமா? நடுநிலையோட போலீஸ் நடந்துக்கிறோம்னு நீதிமன்றம் சொல்லுது, வரவேற்கிறோம். நாங்க மத நல்லிணக்க கூட்டமைப்பு போன மார்ச் ஒன்பதாம் தேதிக்கு நீதிமன்றத்துக்கு வந்தோமே, நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு இருக்கும்போது சங் பரிவார அமைப்புகளுக்கு அனுமதி கொடுத்த நீதிமன்றம் அதுக்கு பிறகு ஒரு மாசம் கழிச்சு அமைதியான சூழ்நிலையில் எங்களுக்கே அனுமதி கொடுக்கல. அப்ப நீதித்துறை ஏன் நடுநிலையோடு நடந்து கொள்ளல? நீதி நீதிமன்றம் நடுநிலையோடு நடந்து கொள்ள நாங்கள் கேட்போமா இல்லையா? அடுத்து ஆறுபடை வீடை வைத்து நாளை முதல் அங்கே அம்மா திடலில் வழிபட போவதாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். இன்று மதியம் ரெண்டரை மணிக்கு அந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது. நாங்கள் கேட்கிறோம், தமிழர்களை அர்ச்சகராக நியமிக்கணும் அப்படின்னா ஆறுபடை வீடு இல்லம், இது ஆகம கோயில், ஆகம கோயிலில் இவங்க நியமிச்சா தீட்டு பட்டுருன்னு நீங்க சொல்றீங்களே, இங்க அந்த மாதிரியில வைக்கிற போது ஆகமம் எங்க போச்சு? ஆகம் இல்லாம இங்க வைக்க முடியுமா? ஆகம் இல்லாம இங்க வழிபாடு செய்ய முடியுமா? தமிழ்நாடு அரசு இதை கேட்காதா? நீதிமன்றம் கேட்காதா? இன்னைக்கு பாஜக பேசுறது, நேற்று அமித்ஷா பேசுறாரு, முருகனுக்காக பேசுறாரு. அறுபடை வீடுகளிலும் சமஸ்கிருதம் தான் ஒலிக்கிறது. ஏன் அமித்ஷா கேட்கல? அமித்ஷா கேட்கணும்ல. தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழ்ல ஏன் அர்ச்சனை பண்ணல? அமித்ஷா ஏன் கேட்க மாட்டாரு? bjp முருகன் நேற்று பேசுறாரு, முருகன் மாநாடுன்னு கேட்க வேண்டியதானே, அவருக்கு தெரியாதா? அப்ப அறுபடை வீடுகளும் தமிழை ஒழிக்க நீங்க பேச மாட்டீங்க, தமிழர்களை அர்ச்சகராக மாட்டீங்க, கடவுள் பேரை நீங்க சுப்பிரமணியன் வச்சுட்டீங்க, அதை பத்தி எல்லாம் இந்த மாநாட்டிலே பேசவில்லை, நேற்று பேசவில்லை அப்படின்னா தமிழர்களை என்ன நினைக்கிறீங்க நீங்க? மொத்தத்தில் ஜூன் இருபத்தி ரெண்டில் நடக்க இருப்பது என்பது வடக்கிலே ராமனை எடுத்தது போல் தெற்கிலே முருகனை கொண்டு வருகிறார்கள். நான் கேட்கிறோம், அமித்ஷாவுக்கு முருகனுக்கு என்ன சம்பந்தம்? அமித்ஷா வீட்டு பூஜை அறையிலே முருகன் படம் இருக்குமா? முருகனுக்கு நீங்க குஜராத்தில் கோயில் கட்டுவீங்களா? அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. அப்ப தமிழ்நாட்டுக்கென்று அரசியலை மதத்தில் கலந்து மதவெறியை தூண்டி மதுரையின் மத நல்லிணக்க மரபை சீர்குலைத்து தமிழ்நாட்டின் மத நல்லிணக்கத்தை சீர்குலைப்பதுதான் இவர்கள் வருகிறார்கள். எங்களுக்கு வந்திருக்க தகவலின் அடிப்படையிலே ஜூன் இருபத்தி ரெண்டு அன்று அவர்கள் கலவரம் செய்வதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. அந்த கோணத்தில் ஆட்களை திரட்டி வருகிறார்கள். அப்ப தமிழ்நாடு அரசு உளவுத்துறையும் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? இதுவரை அவங்க அனுமதி இல்லாமல் இப்படி ஃப்ரீயா அவங்க வேலை செய்யறாங்க.
சிக்கந்தர் தர்கான்னு அமித்ஷா பேச வேண்டிய அவசியம் என்னங்க? நீங்க bjp கூட்டம், bjp கூட்டத்துல சிக்கந்தர் தர்கான்னு பேசுறாரு. அப்ப அவங்க நோக்கம் என்ன? thiruparankundram பிரச்சனைக்கு தானே பேசுறாங்க. thiruparankundram Sikandar தர்காவை பள்ளிவாசலை இடிக்க வேண்டும் என்பது பாபர் மசூதி இடித்தது போல அவங்க திட்டம் என்பது நேற்று அமித்ஷாவே சொல்லியிருக்காரு. இதை எப்படி நீங்க அனுமதிக்கிறீங்க? நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு நீதிமன்றத்தில் சொல்லிட்டு நாங்க மதவெறி பேச மாட்டோம்னு சொல்லிட்டு கஜராஜா பேசுறாரு அயோத்தி போல மாறுன்னு நேற்று அமித்ஷாவும் பேசியிருக்கிறாரு. தமிழ்நாடு அரசு தடை செய்ய வேண்டாமா? நாங்கள் எல்லாவற்றையும் எதிர்க்கவில்லை, முருக பக்தர்களை எதிர்க்கவில்லை. முருக பக்தர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அன்றைய தினம் கலவரம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சித்திரை திருவிழா நடந்துச்சுங்க, ஏதாவது பிரச்சனை இருக்கா? சித்திரை திருவிழாவில ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் போறாங்க. மீனாட்சி அம்மன் கோயில் திருவிழாவில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர் போறாங்க. இந்த மாநாடு நடக்கிற போது ஒரு இஸ்லாமியர் அந்த அம்மா திருவிழா பகுதியில் போக முடியுமா? விட்டுருவாங்களா? எப்படி இருக்கு அன்னைக்கு மதுரை? பிப்ரவரி நாலாம் தேதி பார்த்தோம், ஒரு வெறி கொண்ட கூட்டம் வட அங்க வடநாட்டு தொழிலாளர்கள்லாம் இறக்கி வந்து ஒரு பிரச்சனையை பண்ணாங்க. அதை நோக்கி ஜூன் இருபத்தி ரெண்டு சென்று கொண்டு இருக்கிறது. எனவே இந்த மதவெறி மாநாட்டை, மதத்தை அரசியலில் கலக்கும் ஒரு மோசமான செயலை தமிழ்நாடு அரசு தடை செய்ய வேண்டும். எல்லா கட்சிகளும் இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதற்கு எதிராக நாங்கள் மீண்டும் முருக பக்தர்களே இந்த கோரிக்கையை வலியுறுத்தி அவர்கள் போராட்டம் நடத்த இருக்கிறார்கள். நாங்களும் மாநாடு நடத்த இருக்கிறோம். எனவே தமிழ்நாட்டில் இவர்கள் மதவெறி எடுபடாது. இன்னைக்கு அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிப்போம்லாம் அமித்ஷா அவர்கள் பேசியிருக்கிறார். அவர் வேணா கைலாசாவில் ஆட்சியை பிடிக்கலாம், ஆனால் தமிழ்நாட்டில் ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்கள் இந்த மதவெறி கூட்டத்தை அனுமதிக்க மாட்டார்கள். ஜூன் இருபத்தி ரெண்டு மாநாடு என்பது அரசு தடை செய்யணும். இல்லாவிட்டால் மக்களை திரட்டி நாங்கள் தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தி மக்களை அது போவேணான்னு நாங்கள் வந்து கேட்டுக்கிறோம். கூட்டமைப்பு சார்பிலே, தமிழ்நாட்டில் முற்போக்கு சக்திகளின் சார்பிலே மக்கள்கிட்ட ஒரே ஒரு வேண்டுகோள் தான் வைக்கிறோம். ராமர் கோயிலை வைத்து என்ன அரசியல் பண்ணாங்க? கடைசியில் சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சுங்க, பாபர் மசூதியை இடிச்சு ராமர் கோயில் கட்டலை அப்படின்னு. ஆனால் அதற்காக பலியான உயிர்கள் எத்தனை? அதே நிலைமை தமிழ்நாட்டுக்கு வர வேணுமா? நம்ம முருகனை வச்சு அரசியல் பண்ண விடணுமான்றதான் நம்ம கேள்வி. எனவே தமிழக மக்கள், முருக பக்தர்கள் இந்த மாநாட்டை புறக்கணிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை எங்கள் கூட்டமைப்பு சார்பிலே முன்வைக்கிறோம்.
ஆன்மீகத்தின் பெயராலே பக்தர்களை ஏமாற்றி, தமிழர்களை ஏமாற்றி நடத்தப்படும் மாநாட்டை, பாஜக மாநாட்டை, சங் பரிவார் மாநாட்டை தடை செய், தடை செய். இந்து முன்னணி பாஜக சங் பரிவார் கூட்டமே கடவுள் முருகனை கட்சிக்கு இழுக்காதே. வடக்கே ராமன், தெற்கே முருகனா. வடக்கே ராமன், தெற்கே முருகனா. போதாதா, போதாதா? கடவுளின் பேரிலே செய்திட்ட கலவரம் எல்லாம் போதாதா, போதாதா?
ஆன்மீக மாநாடு என்றால் அமித்ஷாவுக்கு என்ன வேலை? ஆன்மீக மாநாடு என்றால் அமித்ஷாவுக்கு என்ன வேலை? பாஜகவுக்கு என்ன வேலை? அன்னை தமிழில் அர்ச்சனை இல்லை, தமிழனும் அர்ச்சகர் இல்லை. கருவறையில் சமஸ்கிருதம், காவி கூட்டம் கேட்குமா? அறுபடை வீடுகளில் அன்னை தமிழ் ஒலிக்குமா? மக்களை பிளவுபடுத்தும் சதிகார மாநாட்டை, சதிகார மாநாட்டை புறக்கணிப்போம், புறக்கணிப்போம். தமிழக மக்கள் புறக்கணிப்போம், புறக்கணிப்போம், புறக்கணிப்போம். மதுரை மக்கள் புறக்கணிப்போம். நேற்று நடந்த கூட்டத்தில் அமித்ஷா பேசுறாரு, sikandar malai என்ற பெயரை திமுக சூட்டி அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு பேசுறாரு. பாஜக நிர்வாகிகள் கூட்டத்திலே அமித்ஷா இதை செய்ய வேண்டிய அவசியம் என்ன? sikandar மலைன்றது bjp காலத்துல, திமுக காலத்துல வந்ததா? ஆயிரத்தி எண்ணூத்தி பதிமூணாம் ஆண்டு மதுரையோட இனாம் ரிஜிஸ்டர், மானிய ரிஜிஸ்டர், கெஜெட்ல எல்லாம் sikandar malai என்ற பெயர் இருக்கிறது. அதே போல ஸ்கந்தர் மலை என்ற பெயரும் இருக்கிறது. அன்னைக்கு திமுக இருந்துச்சா? அன்னைக்கு bjp இருந்துச்சா? இப்ப இவங்க வச்சாங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? இப்போ ஒரு நிர்வாகிகள் கூட்டத்திலே ஜூன் இருபத்தி ரெண்டு மாநாட்டை பத்தி அமித்ஷா பேசுறாரு. இதற்கு முன்னாடி என்ன பேசிக்கிட்டு இருந்தாங்க? இது முருக பக்தர்களுக்காக நடத்தப்படும் மாநாடு, பக்தர்கள் தான் நடத்துறாங்க, அரசியலுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்ல என்று சொல்லி தமிழ்நாடு முழுக்க எல்லா ஊர்லயும் வேன் எல்லாம் புக் பண்ணி பக்தர்களை கொண்டு வருவதற்கான வேலையை செய்து கொண்டிருந்தார்கள். நேற்று பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டது. அமித்ஷாவை வெளிப்படையா போட்டு உடைச்சிட்டாரு. ஜூன் இருபத்தி ரெண்டுக்கு நீங்க எல்லாரும் இதை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அமித்ஷா பேசுகிறார், எல் முருகன் பேசுகிறார், எல்லாரும் பேசுறாங்க. அப்ப bjp மாநாடுன்னு சொல்லி நீ நடத்து, நாங்க எதுக்கு சொல்ல போறோம்? முருகன் மாநாடுன்னு சொல்லி ஏன் நடத்துற? முருக பக்தர்கள் ஏன் கூப்பிடுற? முருக பக்தர்கள் வருஷம் பூரா போய் கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, திடீர்னு bjp க்கு என்ன? இப்ப வெளிப்படையாக இது ஒரு அரசியல் மாநாடு என்பது தெரிந்து விட்டது. எனவே தமிழர் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மக்களும் முருக பக்தர்கள் அந்த மாநாட்டை புறக்கணிக்க வேண்டும். அது அரசியல் மாநாடு, bjp கட்சிக்காரனை வச்சு நடத்திட்டு போட்டோம், நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரெண்டாவது விஷயம், தொடர்ச்சியாக எல்லாரும் பேச தயங்குற ஒரு விஷயம், மதத்தை அரசியலில் கலப்பது இந்திய அரசியல் சட்டமும் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டமும் மதத்தை அரசியலில் கலப்பதை தடை செய்திருக்கிறது. கடவுளை நீங்க அரசியல்ல கலக்கக்கூடாது. அப்படி கலந்து தேர்தல் பிரச்சாரத்திலே பேசினால் அவரை தகுதி இழப்பு செய்வதற்கான அதிகாரம் தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கு. இப்ப தமிழ்நாட்டுல மதத்தை நீங்கள் அரசியலில் கலக்கிறீர்கள் என்பதுதான் மத நல்லிணக்க கூட்டமைப்பின் குற்றச்சாட்டு. நாங்க ஒரு மாசமா கத்துன கதறணும், யாரும் பேசல. இன்னைக்கு எல்லா தரப்பிலிருந்தும் அறிக்கையில் போன பிறகு இன்னைக்கு சேகர் பாபு அவர்கள் பேசுகிறார், இது சங்கி மாநாடுன்னு. திருமாவளவன் அவர்கள் நம்மோடு இருப்பவர், அவர் கரெக்டா பேசியிருக்கிறார். தோழர் சி பி எம் சண்முகம் அவர்கள் பேசியிருக்கிறார், செல்வ பெருந்தகை அவர்கள் பேசியிருக்கிறார். ஆனால் இந்த பொருளை தமிழ்நாட்டில் ஒழிக்க வைத்தது மத நல்லிணக்க கூட்டமைப்பு தான். கடந்த ஜனவரியிலிருந்து தொடர்ச்சியாக சங் பரிவார் அமைப்புக்கு சவாலாக இருந்து ஒவ்வொரு நிலையிலும் இங்குள்ள தோழர்கள் தான், எங்க கொஞ்சம் பேர் முகம் தெரியும், ஆனால் எல்லாரும் கடுமையாக உழைத்து மதுரையின் மத நல்லிணக்கை மரபை காப்பதற்காக, தமிழ்நாட்டு மக்களை காப்பதற்காக, வடநாட்டுல போல கலவரம் இங்க வரக்கூடாது என்பதற்காக இங்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். இங்க சிறுபான்மை மக்கள் குறைவுதான், மற்ற பெரும்பான்மை எல்லாரும் இந்து என்று சொல்லப்படுபவர்கள் தான் இங்க அதிகமா இருக்கிறோம். நாங்க சொல்றோம் முருக மாநாடு அப்படின்றது இது அரசியல் மாநாடு, ஆன்மீக மாநாடு கிடையாது. இதற்கு வர தேவையில்லை, மக்கள் வர தேவையில்லை என்று அன்றைய தினம் கலவரத்தை அவர்கள் செய்வதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. இன்னைக்கு அமித்ஷா பேசுறாரு, அந்த மாநாட்டுக்கு ஏற்கனவே நாங்க கேள்வி எழுப்பினோம், அறுபடை வீடை வச்சாங்க வழிபட போறாங்களா? நீதிமன்றத்துல நீதிபதி புகழேந்தி அவர்களிடம் போன வாரம் வழக்கு வருது. இன்னைக்கு அந்த வழக்கு ரெண்டரை மணிக்கு வருது. அந்த வழக்கு வரும்போது நீதிபதி கேட்கிறாரு, நடுநிலையோட காவல்துறை நடந்துகிட்டோம், திமுக நீங்க இந்து சமய அறநிலைத்துறை முருக பக்தர்கள் மாநாடு முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்துனீங்கல்ல, இவங்க மட்டும் ஏன் நடத்தக்கூடாது, அறுபடை வீடு வச்சு நடத்துனா உங்களுக்கு என்ன பிரச்சனை? காவல்துறை நடுநிலையோடு நடந்து கொள்ளணும் நீதிபதி சொல்றாரு. பரவாயில்ல. நான் என்ன கேட்கிறேன், அதே நீதிபதி புகழேந்தி அவர்கள் நீங்க இன்னைக்கு சொல்றீங்களே, இந்த மாநாட்டுல போய் யாராவது நீதிபதி கலந்துக்கிற முடியுமா? அந்த மாநாட்டுல போய் அவர் கலந்துக்கிட்டாரு, எதுக்கு கலந்துக்கிறீங்க? நீங்க இந்து சமய அறநிலைத்துறை மாநாட்டை நடத்துற மாநாடு சரியில்லைன்னா ஏன் நீதிபதிகள் போய் கலந்துக்கிறீங்க? ஆறு ஏழு நீதிபதிகள் போய் கலந்துக்கிட்டாங்க. அன்னைக்கு நாங்க சொன்னோம், மதத்தை அரசியல்ல கலக்கக்கூடாது, இந்து சமய அறநிலைத்துறை இதை நடத்தக்கூடாது. அப்ப இஸ்லாமியர்களுக்கு ஒரு மாநாடு, கிறிஸ்தவர்களுக்கு ஒரு மாநாடு, நாத்திகர்களுக்கு ஒரு பார்த்த மாநாடு, புத்தர்களுக்கு ஒரு மாநாடு, நாட்டார் தெய்வங்களுக்கு ஒரு மாநாடு, இதெல்லாம் செய்யறது அரசாங்கத்தோட வேலை. செக்யூலர் கவர்மெண்ட் இது, மதச்சார்பற்ற அரசு. அரசாங்கத்துக்கு மதம் கிடையாது. மதம் என்பது அவங்கவுங்க வீட்டுல வச்சுக்கிறது. அவங்கவுங்க சர்ச் வச்சுக்கிறாங்க, மசூதி வச்சிருக்காங்க, கோயில் வச்சுக்கிறாங்க, அவங்க திருவிழா நடத்துட்டு பேசட்டும். அரசாங்கத்தோட வேலையாது. அரசாங்கத்தின் வேலையை தவறாக சேகர்பாபு செய்தார், நாங்கெல்லாம் கண்டிச்சோம், சென்னையில கூட்டம் போட்டோம். அதே தவறை இன்னைக்கு bjp செய்கிறது, இதையும் நாங்கள் கண்டிக்கிறோம். எனவே நீதிமன்றம் அது தவறுனா அதே தவறை செய்வதற்கு ஏன் நீங்க இதை அனுமதிக்கிறீங்க?
இன்னைக்கு ஆறு படை நடுநிலையின் நீதிபதி அவர்கள் பேசுகிறார். நாங்க வந்தோமே கோர்ட்டுக்கு, மத நல்லிணக்க கூட்டமைப்புல இருந்து மார்ச் ஒன்பதுக்கு, அங்க நடுநிலை எங்க போச்சு? காவல்துறை நடுநிலையோடு நடக்கணும், தமிழ்நாடு அரசு நடுநிலையோடு நடக்கணும், நீதிமன்றம் நடுநிலையோடு நடக்காதா? நீதிமன்றம் நடக்கணும்ல. சங் பரிவாருக்கு ஒன் ஃபார்ட்டி போர்ல கொடுக்குறீங்க, எங்களுக்கு ஏன் கொடுக்க மாட்டீங்க? இந்த கேள்வியெல்லாம் நாங்க எழுப்பக்கூடாதா? அர்ச்சகர் நியமனம் சொன்னா ஐம்பது வருஷமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல சட்டம் வந்துருச்சு. இன்னைக்கு வரை வந்து அர்ச்சகர்களை தமிழர்களை எல்லா சாதியை நியமிச்சா ஆகமம் கெட்டு போகும், புனிதம் கெட்டு போகும்னு சுப்ரீம் கோர்ட் வரை பேசுறான். சுப்ரீம் கோர்ட்ல ஸ்டே வாங்கி வச்சிருக்கான். பத்து நாளைக்கு முன்னாடி கூட வழக்கு வந்துச்சு. அன்னைக்கு ஆகம கோயில் அப்பாயின்மெண்ட் போடக்கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. அங்க அப்படி சொல்ற, இன்னைக்கு ஆறு படை வீடுன்னு வச்சு அங்க நடத்துறைய எந்த ஆகமமும் அதை கேட்க மாட்டீங்களா நீதிமன்றம்? எந்த ஆகமப்படி ஆறு படை வீடு வைக்கிற, அங்க எப்படி பூஜை பண்ணுவ? அதுக்கு ஆகமம் கெடாதா? bjp ன்னா ஆன்மீகத்தை கெடுக்கலாம், ஆனா தமிழர்களை அர்ச்சகரை நியமிச்சா ஆன்மீகம் கெட்டுரும், ஆகமம் கெட்டுரும் அப்படின்னு பேசுனா என்ன அர்த்தம்? இப்ப இன்னைக்கு நேரடியாக bjp களத்திலே வந்திருக்கிறது. நேரடியாக ஆன்மீகத்தை அரசியலிலே கலக்கிறார்கள். இதைத்தான் வடநாட்டிலே செய்து கலவர பூமியாக மாற்றினார்கள். அதுல ஒரு முக்கியமான விஷயம், அவர்கள் அதை செய்கிற போது எல்லா கட்சியும் அவர்களுக்கு மடங்கி போனார்கள். காங்கிரஸ் அதுக்கு சப்போர்ட் பண்ணுச்சு மறைமுகமா. எல்லா கட்சியும் எதிர்ப்பதற்கு பயந்து கொண்டு துணிச்சல் இன்றி ஒதுங்கினாங்க. இன்னைக்கு அந்த கட்சியெல்லாம் துடை தெரியப்பட்டு அவங்க சொல்றதுதான் கேட்டான்ற ஒரு நிலைமை வந்து இன்னைக்கு அங்க வந்துருச்சு. அதே நிலைமை தமிழ்நாட்டுல வரக்கூடாதுன்னு முன்னுணர்ந்துதான் மதுரை மத நல்லிணக்க கூட்டமைப்பு இந்த விஷயத்தை நாங்க சொல்றோம். எல்லா கட்சிகளும் பின்னாடிதான் இப்ப வராங்க. தமிழகம் தலைவி அளவிலே எல்லா கட்சிகளும் இந்த பிரச்சனையை எடுக்கணும். எடுத்து இன்னைக்கு பேசினா தான் இவர்கள் வளர்ச்சியை தடுக்க முடியும். இன்னைக்கு எல்லாம் வளர விட்டு ஒண்ணுமே செய்யாம அதற்கு பிறகு வளர்ந்த பிறகு அவர்கள் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சின்னு பேசுறாரு அமித்ஷா, போற போக்குல பேசுறதா நினைக்காதீங்க. எப்படி தமிழ்நாட்டுல செய்ய முடியும்னு இவிஎம் அவங்ககிட்ட இருக்கு. நேற்று ராகுல் காந்தி ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. அந்த கட்டுரையில வந்து மகாராஷ்டிராவிலே தேர்தல் தில்லு முள்ளு எப்படி நடந்துச்சுன்னு தெளிவா எழுதியிருக்காரு. டெல்லியில ஆட்சியை பிடிச்சது போல் மகாராஷ்டிராவை பிடிச்சது போல் பிடிப்போம்னு சொல்றாங்க. கெஜ்ரிவாலை தூக்கி உள்ள வச்சுட்டு பிடிச்சாங்க, இங்க பிராடு பண்ணி பிடிச்சாங்க. இது ரெண்டையும் தமிழ்நாட்டில் செய்யறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அதற்காகத்தான் அவர்கள் ஒரு பெரிய மெகா கூட்டணி இருப்பதை போல ஒரு தோற்றத்தை உருவாக்குறார்கள். நாளைக்கு நம்ம கூட எல்லா கட்சியும் அங்க இருக்கு, அவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு நினைப்போமா இல்லையா? அந்த கருத்தை திட்டமிட்டு மக்கள் மனத்திலே பரப்புகிறார்கள், அதற்கான வேலையை செய்கிறார்கள். அவர்களுக்கு எந்த ஆதரவும் கிடையாது. பசும்பொன் பாண்டியன் சார் சொல்லுவாங்க, சிலம்பட்டி பகுதியில ஆர்ப்பாட்டம் செய்து அவங்க முருக பக்தர்கள் என்று திரட்டுறதுக்கு எந்த எல்லா முயற்சியும் பண்ண ஃபெயிலியர் ஆகுது. அவர் மேல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. நம்ம மத நல்லிணக்க கூட்டமைப்பு நம்ம இந்து முஸ்லீம் பிரச்சனையை கலவரத்தை நம்ம உண்டு பண்றோமா அப்படி போய் பெட்டிஷன் bjp வழக்கறிஞர் சார்பிலே கொடுக்குறாங்க. பதிவு செய்யப்படாத அமைப்புன்னு சொல்றாங்க. ஆர் எஸ் எஸ் எங்கேயா பதிவு பண்ணிருக்க? உறுப்பினர் அட்டை எங்கேயாவது இருக்கா? இந்து முன்னணி எங்க பதிவு பண்ணிருக்க? உனக்கு வருடாந்திர பட்ஜெட் என்ன? பணம் எப்படி வருது? ஆயுதம் எப்படி வருது? மூணு முறை தடை செய்யப்பட்ட அமைப்பு, நீ எப்படி உனக்கு மோகன் பகவத்துக்கு எப்படி அரசு பாதுகாப்பு கொடுக்குற? நீ என்ன பொறுப்புல இருக்காரு?
Unconstitutional authority, extra constitutional authority, அரசியல் சட்டத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு அமைப்பு வச்சு அரசியல் நடத்துற நீ எங்களை வந்து நீ சொல்றியா? நாங்களும் கலவரத்தை கலவரத்தை உண்டு பண்ண முயற்சி பண்றோம். எனவே பாஜகவின் இந்த அரசியல் என்பது மதுரையிலும் தமிழ்நாட்டிலும் எடுபடாது. மத நல்லிணக்க கூட்டமைப்பு எல்லோரையும் ஒருங்கிணைத்து அதை நாங்கள் கடைசி வரை விடமாட்டோம். தமிழக மக்கள் இந்த மாநாட்டை புறக்கணிக்க வேண்டும். மக்களை பிளவுபடுத்தும் சதிகார மாநாட்டை, சதிகார மாநாட்டை புறக்கணிப்போம், புறக்கணிப்போம். தமிழக மக்கள் புறக்கணிப்போம், புறக்கணிப்போம், புறக்கணிப்போம். மதுரை மக்கள் புறக்கணிப்போம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.